மார்த்தாண்டம் அருகே ஆலுவிளையில் ஃபிரிட்ஜ் வெடித்து கடை எரிந்து சாம்பல். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உள்ள ஆலுவிளை பகுதியைச் சேர்ந்தவர் தங்கராஜ், வயது 60. இவர் அதே பகுதியில் பழக்கடை நடத்தி வருகிறார். நேற்று வழக்கம் போல் இரவு கடை அடைத்துவிட்டு வீட்டுக்கு சென்றுள்ளார். நள்ளிரவில் கடை தீப்பற்றி எரிவதாக அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் தொலைபேசி மூலம் தங்கராஜ்க்கு தகவல் தெரிவித்துள்ளனர். அப்போது விரைந்து வந்து பார்த்தபோது கடை மளமளவென கொழுந்துவிட்டு தீ எரிந்து கொண்டிருந்தது. உடனடியாக குழித்துறை தீயணைப்படையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தீயணைப்படையினர் விரைந்து வந்து போராடி தீயை அணைத்தனர். பின்பு கடையினுள் சென்று பார்த்தபோது கடை முழுவதும் எரிந்து சாம்பலாகியிருந்தது. முதற்கட்ட விசாரணையில் கடையின் உள்ளிருந்த பிரிட்ஜ் வெடித்து தீ பற்றி எரிந்தது தெரியவந்தது. இதுகுறித்து மார்த்தாண்டம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் கடையில் உள்ளிருந்த பழங்கள், காரவகைகள் மற்றும் மேஜை டிராயரில் இருந்த ரூபாய் 2000-உம் எரிந்து சாம்பலாகியுள்ளது.